Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise Lord. இன்றைய வேத வார்த்தை, சங்கரிக்கிறவனை எப்படி சங்கரிப்பது? பிசாசு நம்மளை சங்கரிக்க வரான். அவனை சங்கரிக்கணும்னா, அவனை நம்ம ஒழிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு வார்த்தையை பாருங்க. யோவான் மூன்றாம் அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனால் ஞானஸ்தானம் பெற்று அப்படியே கரையிலிருந்து ஏறி வராரு. பரிசுத்தாவியானவர் புறாவை போல அவர் மேல இருக்கிறாரு. அப்ப வானம் திறக்கப்பட்டு ஒரு சத்தம் வருகிறது பாருங்களேன், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன். நல்லா அந்த வார்த்தை கவனிங்க, இவர் என்னுடைய நேசகுமாரன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஆவியானவரால் வனாந்திரத்திலே சோதிக்கப்படுவதற்கு பிசாசு வரான். பிசாசு சோதிக்கிறவன் வந்துட்டான். நாற்பது நாள் அல்லும் பகலும் உபவாசத்தோடு கூட ஆண்டவர் இருக்கிறார், ஏசப்பா இருக்கிறாரு. அப்ப சோதனைக்காரன் பிசாசு சங்கரிக்கிறவன் ஏசப்பாவையே சங்கரிக்கிறதுக்கு வந்துட்டான், ஏசப்பாவையே முடிக்கிறதுக்கு வந்துட்டான். அப்ப அவன் சொல்றான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால், நான்காம் அதிகாரம் மத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். பாருங்களேன், பிதாவானவர் அப்பதான் இவர் என்னுடைய நேசகுமாரன் சொல்றாரு. பிசாசு சொல்றான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால். அப்ப எதுல நம்ம ரொம்ப ஃபெய்த்தா இருக்கிறோமோ, எதுல நம்ம ரொம்ப பிலீவ் பண்றோமோ, அதுலேயே பிசாசு நம்மளை கை வைக்க வரான். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு நல்ல விசுவாசத்தை கொடுத்திருக்கிறாரு, நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரு, நல்ல ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரு, நல்ல அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறாரு. பிசாசு அதுல தான் டவுட் பட வைக்கிறான். உனக்கு வந்துருமா, நீ ஊழியம் செஞ்சிருவியா, நீ வாழ்ந்துருவியா? ஆண்டவரே சொல்றான், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால். அப்போ ஆண்டவர் அதை எப்படி ஃபேஸ் பண்றாரு பாக்குறீங்களா? தொடர்ந்து ஆண்டவரை எப்படியாவது கீழே தள்ளணும்னு அவனை அட்டாக் பண்றதுக்காக அவன் நிறைய காரியத்தை சொல்றான். அப்ப ஆண்டவர் ஒரே வார்த்தை சொல்றார், பத்தாம் வசனம், அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது. அப்பாலே போ சாத்தானே. அவ்வளவுதாங்க. பிசாசு சங்கரிக்க வரான். சங்கரிக்கிறவனை பார்த்து நீங்க சொல்லுங்க, அப்பாலே போ சாத்தானே. வார்த்தையை பேசுங்க, வார்த்தையை பேசுங்க, சங்கரிக்கிறவனை சங்கரிங்க. God bless you all.